ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் அகம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமீப காலமாக நம்ம பார்க்கும்போது கோவில்களில் எதிர்பாராத பல அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஜோதிட ரீதியாக நமக்கு எண்ணற்ற உண்மைகள் அதில் இருக்கிறது. அது நிறைய பேர் பின்படாத நடக்கிறதுனால பல அசம்பாவிதங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. பல முறை நாம் வந்து வீடியோகளை விடும்போது சொல்லியிருக்கிறோம். அதாவது காலபுருஷ தத்துவ ராசிக்கு மகர ராசியில் அல்லது கும்பராசியில் சனி பகவான் இருக்கும்போது உலகத்துக்கே ஆபத்து. அது எத்தனை 30 வருஷத்துக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசி பிரவேசம் என்பது உலகத்துக்கே வந்து மிகப்பெரிய ஒரு அழிவுகளை தரக்கூடியதாக அமைந்துவிடும். இனி அந்த ஆண்டுல நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, சம்பவங்களுக்கு செவ்வாய் சனி காரணம் என்றது நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம் பல வீடியோக்களில். கடுமையான எதிரிகளாக சொல்லப்படக்கூடிய செவ்வாய் சனியினுடைய பார்வை. ஏன்னா செவ்வாய்க்கு வந்து 3 பார்வைகள் உண்டு. 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை. அது போலவே சனி பகவானுக்கு வந்து 3, 7, 10 பார்வை என்ற 3 பார்வைகள் உண்டு. இந்த செவ்வாய் பார்வை சனி மேலே விழும்போது உலகத்தில் வந்து பரம பயங்கரமான குழப்பங்கள் ஏற்படும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், புருத்விகாரக்கனாகிய பூமிக்காரக்கனாகிய செவ்வாய், ஆயுளுக்காரக்கனாகிய சனி, இந்த 2 பேரும் கடுமையான எதிரிகள். இவங்க 2 பேர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க, பார்வைப்படுதுன்னாவே காரணமின்றி உயிர்கள் வந்து இழப்பேற்படும். அதுதான் நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தது. அதே மாதிரி இப்போ என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய நீச்சு வீடாகிய கடகத்தில் இருக்கிறார். சனி பகவான் வந்து தன்னுடைய ஆட்சி பலத்தோடு கூடிய கும்பத்தில் இருக்கார். அப்போ செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை வந்து சனி மேல விழுகிறது. சனி எங்க இருக்கிறாரு? கடகத்தில் இருக்கிறாரு. கடகம்னா என்ன? ஜலராசி. இந்த வருஷம் பயங்கரமான தொந்தரவுகள். நிறைய பேர் வந்து நமக்கு இந்த வெள்ளாற்றில் அடிச்சிட்டு போனது, உயிர்களை போனது, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் 4ஆம் தேதி நமக்கு திருவண்ணாமலையில் மகாதீபத்துக்கு முன்பு ஒரு அசம்பாவிதம் நடந்தது.
நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவு காரணம் இந்த செவ்வாய் சனி சம்பந்தம் தான். ஏன்னா செவ்வாய் என்ன பூமி மலைகள், சனி வந்து உயிர் காப்பத்து, ஆயுள்காரகன். இந்த ஒரு நிலை ஏற்படும் போது பர்டிகுலர்லி சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது, தன்னுடைய வக்கரத்தில் இருக்கும்போது நம்முடைய அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும் அப்படின்றது தான். ஏன்னா சனி பகவானுக்கு மந்தனன்னு பேர் உண்டு, அது ஒரு மந்த கிரகம். அது வக்கரத்தில் இருக்கும்போது இன்னும் மந்தம், அதாவது ஆயுளுக்காரகன், நீதி தேவனாக விளங்கக்கூடியவன். ஆக இப்போ செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை சனி மேலே விழுகிறது. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை செவ்வாய் வீட்டில் விருச்சிகத்தில் விழுது. அது காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடு, ஆயுள் வீடு. ஆக மலை பிரதேசங்களில் சரிவு ஏற்படுறது என்பது லேண்ட்ஸ்லைட்ஸ், அதன் மூலமாக ட்ராஜடிஸ். செவ்வாய் சனி இந்த ரெண்டு ஏற்படும் போது டிசம்பர் 4ஆம் தேதியில கூட நமக்கு இதே கிரக நிலை தான் இருந்திருக்குது. இப்போ திருப்பதியில் ஜனவரி 8ஆம் தேதி நடந்த ஸ்டாம்பேடு கூட்ட நெரிசலில் அகாரணமாக திருவண்ணாமலையில் 7 பேர் இறந்துருக்காங்க. இங்கே திருப்பதியில் வந்து 6 பேர் இறந்துடுறாங்க. இந்த ஒரு அசம்பாவிதம் என்பது கூட கூட்ட நெரிசலில் இங்கே நடக்குது, செவ்வாய் சனி. இப்போ நான் இதுலேருந்து என்ன ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இந்த செவ்வாய் பார்வை சனி மேலே இருக்கும் வரை இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களிலோ மனித உயிர்கள் வந்து பறிபோகும் அப்படின்றது ஒரு உறுதியான உண்மை. ஆக நம்ம அடுத்தி அது மலைப்பகுதிகளில் நடக்கிறது, நீங்கள் அதை கவனமாக பார்க்க வேண்டும். அது திருவண்ணாமலையில் நடந்திருக்குது டிசம்பர் 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் ஜனவரி 8ஆம் தேதி வந்து திருப்பதியில் நடக்கிறது. அடுத்து நமக்கு வந்து இதே குழப்பம், ஏன்னா ஜனவரி 22ஆம் தேதி வரை செவ்வாய் வந்து கடகத்தில் தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ஜனவரி 22ஆம் தேதி தான் அவர் வந்து மிதுனத்துக்கு செல்கிறார், தன்னுடைய வக்கரகத்தில் மிதுனத்துக்கு செல்கிறார். அதனால தான் அதுவரை இந்த ஆபத்து என்பது கடந்த 5 மாதங்களாக இருக்கிறது, நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் உலகத்தில் எந்த பக்கத்தில் இந்த அதாவது வார்ஸு, வெடி, நெருப்பு, ஏன்னா செவ்வாய் நெருப்பு கிரகம் தானே, நெருப்புனால ஆபத்து, ஜலத்தில் இருக்கிறது ஜலத்தினால ஆபத்து, மலைகள்னால ஆபத்து, மலையத்தில் இருக்கிறது வெள்ளப்பெருக்குனால ஆபத்து, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அதுதான் அங்கே நம்ம கொண்டு வருது. இங்கே ஜலராசியாக இருக்கிறது கடகம், அங்கே கும்பம்னு பார்த்தா ஈரக்காற்றுறது, ஈரக்காற்றுறது புயல் சின்னமாக சொல்லுவோம் கும்பராசியை. ஏன்னா ஈரக்காற்று உடையது. ஸோ புயல் சின்னங்கள், புயல் மூலமாக ஏராளமான தொந்தரவுகள். கும்பத்தில் இருக்கும்போது நிறைய புயல்கள் வந்திருக்குது. பர்டிகுலர்லி புதன் சுக்கிரன், நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது மகத்தில் ஆரம்பித்த சுக்கிரன் வந்து மகத்திலேருந்து அனுஷம் வரை வருகின்ற காலகட்டம், மகத்திலேருந்து ஆரம்பித்து, அதாவது அவர் மகத்தில் பிரவேசம் என்பது, அதுக்கப்புறம் மகத்துக்கு அப்புறம் அவர் பூரத்தில் வருது, உத்திரத்தில் வருது, ஹஸ்தத்தில் வருது, சித்திரையில் வருது, சுவாதியில் வருது, அதாவது விசாகத்தில் வருது, அனுஷத்தில் வருது. இதுவரை பயங்கரமான வெள்ள பெருக்குகள் ஏற்படும் எப்பவுமே, வருஷம் வருஷம். இந்த வருஷம் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அதனால தான் இப்போ நான் சொல்ல வந்தது, அடுத்து நம்ம வந்து சபரிமலையில் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் இந்த கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில் காட்டுகிறது. அடுத்து பிரயாகராஜில் இருக்கின்ற கும்பமேளால கூட இந்த கூட்ட நெரிசலுக்கு உண்டாகின வாய்ப்பினை அதிகமாக இருக்கிறதுனால பொதுமக்கள் அல்லது பக்த ஜனங்கள் அந்தந்த திவ்ய கஷேத்திரங்களுக்கு செல்லும்போது இறை தரிசனத்துக்காகவோ அல்லது நீராடுறதுக்காகவோ மிகுந்த எச்சரிக்கையுடன் கூட்டங்கள் அதிகமாக இருக்கின்ற இடங்களுக்கு செல்லாமல் ஒரு நாள் 2 நாள் லேட்டானா கூட நீங்கள் வந்து அதுக்குண்டாகின ஒரு ஜாகிரத முறைகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய வேண்டுகோள். காரணம், கிரகங்களின் சஞ்சாரம் மிக மோசமாக இருக்கிறது. அதனால இது வந்து நம்ம ஏன்னா பழைய காலத்தில் வந்து அரசர்கள்லேருந்து எல்லாம் வந்து நமக்கு அந்தந்த கிரக சஞ்சாரங்கள் அடிப்படையில் தான் ஒவ்வொன்றா இது இப்படி நடக்கும் இப்படி நடக்கும்ன்ற ஒரு கிளியர் கட்டான ஒரு இது இருந்திருக்குது. இப்போ நம்ம எதுவும் கண்டுக்கிறது இல்லை, அவன் அவன் மனம் போன போக்கில் போயிட்டுருக்கிறான். ஆனால் கிரகங்கள் என்பது அந்தந்த இடத்துல நின்று பேசுகிறது, அதுதான் நம்ம கண்டுகொள்வதில்லை. கிரகங்களை கண்டு கொண்டாலும் சீற்றம் என்பது வருகிறது. இப்போ நீங்கள் சனி பகவான் வந்து ஒரு கடகத்துக்கு வராரு, ஏராளமான உயிரினங்கள் போயிடுது. சனி பகவான் மகரத்துக்கு வராரு. இந்த மாதிரி ஜலராசிகளில் சனி பகவான் வரும்போது ஃப்ளட்ஸு மூலமாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இறந்துருவாங்கன்றது இன்று கிடையாது, தொன்று தொட்டு ஆரம்பத்திலேருந்து இருக்கிறது. ஏன்னா அது காலபுருஷ ராசிகள். ஜோதிடம் என்பது வேதத்தில் ஒரு அங்கம். ஜோதிடம் என்பது வேதத்திலேருந்து வந்த அங்கம், அது உண்மையான சாஸ்திரம். ஆக இப்போ நீங்கள் கடகராசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் நீச்சம். செவ்வாய் நீச்சம் அடையும் போது தன்னுடைய வலு இழந்துகிறான். செவ்வாய் வலு இழந்துகிறது. ஸோ மலைப்பகுதியில் வலிவு இழந்துகிறது. மனிதனுடைய எண்ணங்கள், மனிதனுடைய அந்த இரத்த ஓட்டத்தில் வேகங்கள், அவங்க எதுவும் திடீர் திடீர்னு நினைக்கக்கூடிய, ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு போராட்ட கிரகம். அது மனிதனுடைய இது சீக்கிரம் நம்ம முந்தடிச்சிட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அவசர கிரகம் சனி பகவான். பார்வை 8ஆம் பார்வை, ஆயில் பார்வை, ஆயிலுக்கு பங்கம் ஏற்படும். செவ்வாய் சனி பார்வை 8ஆம் பார்வை விழுவுதுன்னாவே தொந்தரவு தான். வருஷத்துக்கு 2 முறை இது நடக்கும். இந்த 2 நடக்கும்போது எந்தெந்த ராசிகளில் அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்தந்த காரகத்துவத்தின் வழியாக மரணங்கள் என்பது சம்பவிக்கும். இப்போ ஜலத்தில் இருக்கிறது ஜலத்தால கண்டம். செவ்வாய் வந்து அங்கே ஜலத்தில் இருக்கிறது, கும்பத்தில் வந்து சனி இருக்கிறாரு, ஜலத்தால கண்டம். நாளைக்கு செவ்வாய் வந்து, அதாவது செவ்வாய் சனி பார்வைப்படும் போது நான் சொல்கிறேன், அதே சனி செவ்வாய் பார்வைகள், செவ்வாய் வந்து ஏன் புதன் வீட்டில் இருக்குது, போக்குவரத்துனால ஏற்படும்.
அதே செவ்வாய் வந்து சூரியன் வீட்டில் இருக்குது, நெருப்புனால் ஏற்படும். இப்படி பல பல விஷயங்கள் அந்தந்த காரகத்துவங்கள் அந்தந்த ராசிகளினுடைய பொறுத்து இருக்கிறது. ஆக அடுத்து நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலும் இந்த காலகட்டம், அதாவது ஜனவரி 22 வரை வெடி சம்பந்தமான ஆபத்துகள், நெருப்பு சம்பந்தமான ஆபத்துகள், இந்த மலைப்பகுதிகளில் வந்து சரிவுகள் அல்லது மலைப்பகுதிகளில் கோவில்களுக்கு சந்தர்சனம் பண்ணும்போது கூட்ட நெரிசல்கள், இது இந்த கிரகங்களின் சஞ்சார நிலைகள் உறுதியாக எடுத்து காட்டுகிறது. மிகுந்த ஜாகிரத்துடன் எச்சரிக்கை உணர்வுடன் நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது உறுதியான உண்மை. ஆக ஜனவரி 22ஆம் தேதி வரை நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் நன்றாக செயல்பட்டு அந்த கிரகங்களின் தாக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ளு இறைவன் அருள் வேண்டும். ஆக நீங்கள் அந்த கூட்ட நெரிசலில் தயவு செஞ்சு வேகமாகாமல் நிதானமாக செயல்பட வேண்டும் என்றது ஜாதகத்தில் அந்த சார்ட்டில் சொல்கின்ற உண்மை. ஆக ஜாகிரத்தனோட எச்சரிக்கையுணர்வோட செயல்படுங்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து.